என்னோட பேர் பாலா. நான் ரொம்ப ஏழ்மையான வறுமையான குடும்பத்தில் பிறந்தவன். என் அப்பா அம்மா கூலி வேலை செஞ்சு தான் எனக்கு கஞ்சி ஊற்றிட்டு குடும்பத்தை பார்த்துட்டு வந்தாங்க. எங்கள் குடும்பத்தில் நாங்கள் மொத்தம் 3 பேர். நாங்கள் 3 பேர் என்பதால் அப்பா கூலி வேலை செஞ்சு எங்களை படிக்க வச்சு கஞ்சி ஊற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தார். இருந்தாலும் நான் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு படித்து 10வது முடித்தேன். அப்போ நான் கொஞ்சம் பெரியவன். என் குடும்பத்தில் நான் தான் மூத்தவன். அப்போ என்னுடைய ஊரில் இருந்த மக்களும் என்னுடைய உறவினர்களும் வந்து என் அப்பா கிட்ட, உங்கள் பையன் தான் பெரியவனாக ஆயிட்டானே, ஏன் நீ இன்னும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க, உங்கள் பையனை நீங்கள் வேலைக்கு அனுப்புங்க, அவனும் அவனால் முடிஞ்சதை சம்பாதிச்சு கொடுப்பானேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க சொல்லும் போதெல்லாம் என் அப்பா என்னை பார்ப்பாரே தவிர அவர் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டார். ஏன்னா என் அப்பாவுக்கு தெரியும் நான் படிக்க ரொம்ப ஆசைப்படுவேன்னு. அதனால் நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் மகன் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் நான் கஷ்டப்பட்டு படித்து 12 முடிச்சிட்டேன். 12 முடித்த பிறகும் எனக்கு காலேஜுக்கு போகணும்னு ஆசை. ஆனால் அதே சமயத்தில் அப்பாவை இதுக்கு மேலே நான் கஷ்டப்படுத்தவும் விரும்பலை. அதனால் நான் அங்கேருந்து திருச்சிக்கு கிளம்பி போனேன். நான் 2016ஆம் ஆண்டு +2 முடித்தேன். இதுக்கு மேலே நம்ம அப்பாவை கஷ்டப்படுத்தக்கூடாது, அப்பாவும் நான் படிக்கிறத விடவும் விரும்ப மாட்டார், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பமாக இருந்துச்சு. அப்போ தான் நான் திருச்சி போய் அங்கே ஒரு மளிகை கடையில் வேலைக்கு செஞ்சேன். தினமும் எனக்கு 50 ரூபா சம்பளம், மாதம் 1500 ரூபா கிடைக்கும். அந்த மளிகை கடையில் வேலை செஞ்சுக்கிட்டு பிளாட்ஃபாரத்தில் தூங்கிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய பப்ளிக் டாய்லெட்டை குளிச்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் என்னுடைய காலம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போது மளிகை கடைக்கு வரவங்க கிட்ட நான் பேச்சு கொடுப்பேன். அப்போ நான் கணக்கு வழக்கெல்லாம் டான் டான்னு பார்க்குறதால கடைக்கு வர கஸ்டமர்லாம் ஆச்சரியப்படுவாங்க. என்னப்பா படிச்சிருக்கேன்னு கேட்பாங்க. நான் +2 முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். நல்லா படிக்கிற பொழுது ஏன் நீ படிப்பை நிறுத்திட்ட, மேற்கொண்டு படிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் என் குடும்ப வறுமையால் என்னால் படிக்க முடியல அப்படின்னு சொல்லுவேன். உடனே என் மேலே ரொம்ப பாவப்படுவாங்க. என்னுடைய கடையோட முதலாளியும் என் மேலே ரொம்ப வருத்தப்பட்டார். அவர்கிட்ட ஒரு நாள் நான் படிக்க ஆசைப்பட்றேன், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி என் முதலாளிகிட்ட கேட்டேன். அப்போ முதலாளி சொன்னார், நானும் அதுதானே நினைக்கிறேன், நீ நல்ல புத்திசாலி பையன், நீ படிக்கணும் தான் நான் விரும்புகிறேன். ஆனால் உனக்கு என்னால் எந்த விதமான உதவியும் செய்ய முடியாதே. நான் ஒன்றும் பெரிய மளிகை கடை வச்சுக்கலையே, நானே ஒரு சின்ன பொட்டி கடை மாதிரி ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன். இதில் வர வருமானம் என் குடும்பத்துக்கே பத்த மாட்டேங்குது. பத்தாத வரைக்கும் ஊறப்பட்ட கடன் வேறு வாங்கியிருக்கேன். என்ன நானே காப்பாற்றிக்கவே ரொம்ப கஷ்டப்படுறேன். உனக்கு நான் உதவணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய சூழ்நிலை என்னால் ஒன்றுமே செய்ய முடியல. நீனும் படிக்கணும்னு ஆசைப்படுற, ஆனால் நீ பாரு, டெய்லி 50 ரூபா சம்பளத்தில் என் கடையில் நீ வேலை பார்க்குற, பிளாட்ஃபார்மில் படுக்கிற, பப்ளிக் டாய்லெட்டில் கொடுக்குற, பப்ளிக் டாய்லெட்டில் குளிக்கிற, பாத்ரூம் போகிற, அப்புறம் ஓரமாக எங்கேயாவது ஒரு இடம் கிடந்தால் அங்கே படுத்து தூங்குற, மறுநாள் காலையில் இந்த மாதிரி வேலைக்கு வர, இப்படி தான் உன்னுடைய வாழ்க்கையும் போயிட்டுருக்கு. இதில் எப்படி தான் உன்னால் படிக்க முடியும் அப்படின்னு சொன்னார். அன்றைக்கி நைட்டு நான் பிளாட்ஃபார்மில் படுத்துக்கிட்டு வானத்தை பார்த்துட்டு நிலாவை பார்த்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் எனக்குள்ளே தோணுச்சு, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் பிறந்த என்ன இந்த தமிழ்நாடு படிக்க வைக்காதா, நம்ம முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை. மறுநாள் காலையில் மளிகை கடைக்கு திறந்ததுமே முதலாளிகிட்ட போய் என்னுடைய விருப்பத்தை சொன்னேன். முதலாளி, நான் படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கலான்னு நினைக்கிறேன், உங்களுக்கு நீங்கள் எனக்கு அதுக்காக சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். முதலாளியும் சொன்னார், நேற்று நானும் தூங்கலை தாண்டா, உன்னை பற்றியே தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். நாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, படிக்கணும்னு நினைக்கிற அந்த பையனுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னு சொல்லி நான் காலையில் ஒரு முடிவோடு தானே வந்தேன். ஆனால் என்னால் இது மட்டும் தானே செய்ய முடியும். நான் இது வரைக்கும் உனக்கு நான் 1500 ரூவா சம்பளம் கொடுத்தேன். இனி நான் உனக்கு கூடுதலாக ஒரு 500 ரூவா வச்சு 2000 ரூபாயா கொடுக்குறேன். இதுக்கு மேலே என்னால் உனக்கு எதுவுமே பண்ண முடியாதுடா அப்படின்னு சொன்னார். நீ காலையில் காலேஜுக்கு போ, மத்தியானத்துக்கு மேலே வந்து கடையில் வந்து வேலை பாரு அப்படின்னு சொன்னார். போதும் முதலாளி, இந்த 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 சப்போர்ட் எனக்கு போதும் முதலாளி, நான் நாளையிலேருந்து காலேஜ் போக ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அரசு கல்லூரியில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்க எனக்கு வாய்ப்பும் கிடச்சிது. மதியம் வரைக்கும் நான் காலேஜ் போயிட்டு அதுக்கப்புறம் மதியத்துக்கு பிறகு இரவு 10 மணி வரைக்கும் நான் மளிகை கடையில் தான் வேலை செய்வேன். 10 மணிக்கு அப்புறமா படிக்கிறதுக்காக ரயில்வே நிலையம் போவேன். ஏன்னா அங்கே தான் வந்து லைட் எரியும். அந்த லைட் வெளிச்சத்துலேயே நான் 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் படிப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது பசிச்சுதுன்னா அப்போது அந்த குடிமகன்கள் அந்த ட்ராக் பக்கத்தில் யாராவது தண்ணி அடிச்சுட்டு பாட்டில் போட்டிருப்பாங்க, சாராய பாட்டிலாக கிடக்கும். அதெல்லாம் எடுத்து சேர்த்து வச்சுப்பேன். மறுநாள் காலையில் போய் அதை கடையில் போட்டுட்டு அவங்க கொடுக்குற காசை வாங்கி டீ வடை எல்லாத்தையும் சாப்பிட்டு கொஞ்சம் பசியை போக்குப்பேன். இப்படி தான் நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் போலீஸாக இருந்தாங்க. அவங்க நான் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற பார்த்துட்டு சந்தேகத்தில் என்னை பிடிச்சி ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் நான் யார், ஏன் அங்கே வந்து கிடக்கிறேன், என்ன பண்ணுறேன், என்ன ஏதுன்னு எல்லா விவரத்தையும் கேட்டாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் என்னுடைய ஊர், நான் ஊர் எதுக்காக இங்கே வந்திருக்கேன், இங்கே வந்து மளிகை கடையில் வேலை பார்க்குறேன், இந்த மாதிரி காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் காலையில் காலேஜுக்கு போவேன், மதியம் மளிகை கடையில் வேலை செய்வேன், நைட்டு வந்து இந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷனில் படுத்து படிப்பேன். அதுக்கப்புறம் அங்கே கிடக்கிற சாராய பாட்டில் எடுத்து எடைக்கு போட்டு அதில் வர காசை வாங்கி தான் டீ வடைலாம் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய சோக கதையெல்லாம் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்னேன். அங்கிருந்த காவல் நிலையத்தில் இருந்த போலீஸ் அதிகாரிகள்லாம் என்னுடைய கதையை கேட்டு ரொம்ப இறக்கப்பட்டு, தம்பி இனிமேல் நீ வந்து ரயில்வே ஸ்டேஷன் போய் படுக்காதப்பா, இந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குது, நீ இனி அங்கேயே தங்கிக்கோ, நீ அங்கே போய் இருக்காத, இங்கே லைட் இருக்குது, எல்லா உனக்கு வசதி நாங்கள் செஞ்சு தரோம், நீ நல்லா படி அப்படின்னு சொல்லி எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அங்கே இருந்து தான் நான் படிக்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளாக அதே இடத்துல இருந்து தான் படித்தேன். ஒரு வழியாக எனக்கு மெரிட்டில் அரசு கல்லூரியிலே எம்எஸ்சி, எம்ஃபில் எல்லாத்தையும் நான் படித்தே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு பிஹெச்டி முடிக்கிறதுக்கு திருச்சி அரசு அண்ணா யூனிவர்சிட்டியில் 2014 எனக்கு வாய்ப்பும் கிடைச்சிது. நானும் அதில் சேர்ந்தேன். மளிகை கடையில் வேலை செஞ்சால் முதலாளி 2000 ரூபா கொடுப்பாரு. அதில் 1000 ரூபா எனக்கும் 1000 ரூபா வீட்டுக்கும் அனுப்பி வச்சுட்டு இருந்தேன். ஆனால் 2017 திடீர்னு என்னுடைய அப்பா இறந்து போயிட்டார் அப்படின்னு தகவல் கேட்டு என் நெஞ்சே வெடிச்சு போச்சு. எனக்கு வர 2000 ரூபா சம்பளத்தில் 1000 ரூபா எடுத்துக்கிட்டு மீதி 1000 ரூபா குடும்பத்துக்கு அனுப்பிட்டு மேற்கொண்டு எனக்கு ஏதாவது பசிச்சா அங்கே கிடக்க பாட்டிலு அது இது எல்லாத்தையும் குப்பையெல்லாம் பெருக்கி எடை போட்டு அது மூலமாக வரக்கூடிய காசை வச்சு தான் என்னுடைய பசியை நான் போக்கிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு என்னுடைய அப்பா வந்து இறந்ததால் மொத்த குடும்பத்தையும் நான் தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டேன். என்ன செய்யறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். வேறு வழியே இல்லை, பிஹெச்டி படிப்பை விட்டுட்டு வேலைக்கு போக வேண்டியதான் அப்படிங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலை தள்ளப்பட்டேன்.
இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கஷ்டப்பட்டு படித்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இனி நம்ம பாதிலே விட்டுட்டோம்னா நம்ம இவ்வளோ தூரம் வந்ததெல்லாமே வீணாக போயிருமே, நம்ம விட்டுறக்கூடாது, இன்னும் கொஞ்ச நாள் தான், எப்படியாவது கஷ்டப்பட்டுட்டோம் வாழ்க்கையில், இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டுட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டால் நம்மளுடைய வாழ்க்கையே மாறிடும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். உடனே நான் பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு நான் அனுமதி வாங்கினேன். இந்த மாதிரி நான் வாரம் 2 நாள் நான் காய்கறி விற்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் என்னுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு சரிப்பா நீ தாராளமாக விற்றுக்கோ அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா நான் வாரத்தில் 2 நாள் காய்கறி வியாபாரம் செய்வேன். அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் நான் என்னுடைய வயிறும் நிரம்பிச்சு என்னுடைய குடும்பத்துக்கும் கொஞ்சம் காசும் அனுப்ப முடிஞ்சுது. அப்படி இப்படின்னு நான் கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி படிப்பையும் ஒரு வழியாக முடிச்சிட்டேன். அதுக்கு என்னுடைய பேராசிரியர்கள் நிறைய பேர் வந்து உதவியும் செஞ்சாங்க. 2021 ஒரு வழியாக நான் பிஹெச்டி படித்தே முடிச்சிட்டேன். நான் படித்து முடிக்கிறதுமே பன்னாட்டு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தில் ரிசர்ச் சயின்டிஸ்ட்டுக்கு இன்டர்வியூ எடுத்தாங்க. நானும் அந்த ஜாபுக்காக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். எனக்கு அந்த வேலையும் கிடச்சிது. இப்போ அந்த பன்னாட்டு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தில் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கேன். கை நிறைய சம்பாதிக்கிறேன். என்னுடைய குடும்பத்தையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய தம்பிமார்களையும் நான் நல்லா படிக்க வச்சுட்டு இருக்கேன். அவங்கக்கிட்ட சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்ம எவ்வளோ தான் ஏழ்மையாக இருந்தாலும் படித்தா நம்மளுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். எக்காரணத்தை கொண்டும் படிப்பை மட்டும் விட்டுறக்கூடாது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் படிக்கணும். படிப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றணும்னு உன் மண்டையில் ஏற்றிக்கோ. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எப்படி படிக்கலான்னு மட்டும் யோசி. படிப்பை விட்டுட்டு என்ன வேற என்ன செய்யலான்னு மட்டும் யோசிக்காத. என்ன செஞ்சால் நம்ம படிக்க முடியும், எதையாவது செஞ்சு நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சிட்டே இருங்க. இதைத்தான் நான் என்னுடைய வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். நான் எவ்வளவோ எனக்கு வாழ்க்கையில் வந்து படிப்பை விட்டுட்டு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் நான் அதை விடவே இல்லை. படிப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும். படிப்பு தான் நம்மளுடைய வறுமையிலேருந்து நம்மளை மீட்டு கொண்டு வரும். படிப்பு தான் நமக்கு வாழ்க்கையில் பல பேர் முன்னாடி தலை நிமிர்த்த வைக்கும், மரியாதையை தரும். இப்படி பல விஷயங்களில் நமக்கு படிப்பு தான் உறுதுணையாக இருக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் படிப்பை மட்டும் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி நான் ரொம்ப உறுதியாக இருந்தேன். அதை தான் நான் இந்த பதிவு மூலமாக உங்ககிட்டையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி முகநூல் பக்கத்தில் வறுமையில் இருந்து படிப்பு மூலமாக தற்போது ஒரு பன்னாட்டு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தில் ரிசர்ச் சயின்டிஸ்டாக இருக்கக்கூடிய பாலா என்பவர் தன்னுடைய வாழ்க்கையில் நான் கடந்து வந்த பாதை இதுதான், படிப்பை மட்டும் விட்டுறாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி, கப்பு முக்கியம் பிகிலே அப்படிங்கிற மாதிரி, படிப்பை மட்டும் விட்டுறாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு பாடத்தை ஒரு இன்ஸ்பயர் ஸ்டோரியாக தற்போது சமூக வலைத்தளங்களை வெளியிட்டிருக்காரு. இந்த விஷயம்தான் தற்போது சமூக வலைத்தளங்களை பரவலாலும் பகிரப்பட்டு வருகிறது. பாலாவுடைய இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வீடியோ கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.